நம்ம வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்தால் நிற்போம் அப்படிங்கிற. ஏன்னா இந்த இந்த எந்த பாயிண்ட்னு சொல்றேன்னா, ரஜினி போன்றவர்களுக்கு இல்லை சொல்லும்போது அந்த ஸ்டாராக வர்றவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஜெயிக்கணும், இல்லை நிற்கவே கூடாது.
ஆமாம் சார், தவெக தொடங்கப்பட்ட பிறகு ஐயநாதன், ஜெகதீஸ்வரன் போன்ற நல்ல பேச்சாளர்கள்லாம் வந்து கட்சிக்குள்ளே இருந்தாங்க. ஓராண்டுக்குள்ளேயே வந்து வெளியேறினதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப சுருக்கமாக நான் நிறைய விவாதங்கள் நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டேன்.
ம் ம்
ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேர் தான். நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கே த்ரெட்டாக மாறிடுவீங்கன்னு அவர் பயப்படுறாரு. அவர் சொல்கிறது பொய்யா நிஜமானு தெரியும். பல நேரங்கள் அவர் சொல்கிறது பொய்யா கூட இருக்கும். அப்படி கூட அவர் பயப்படுறாரு பிரதர், அதனால் நீங்கள் வந்து போக வேண்டாம். பல சிக்கல்கள், பல மன உளைச்சலாம் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. பல பேட்டிகளை சொன்னேன், நான் வந்து விஜயை பார்க்கணும் நான் விரும்பவே இல்லை, அதனால் நீங்கள் வந்து என்ன ஒரு த்ரெட்டாலாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ரொம்ப சாதாரண செய்தி தொடர்பாளர், ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது.
ம் புரியுது
நீங்கள் வந்து இன்னொரு அடிமையாக நீங்கள் இருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் கூட அடிமையாக நீங்கள் இருந்தால் நீங்கள் இதில் தொடர்ச்சியாக செயல்படலாம். நான் யார் பேரையும் சொல்ல விரும்பலை. நான் பனையூர் ஆஃபீஸ்க்கு போய் அவர் காலில் விழுந்து, ஐயா நான் உங்களுக்காக தான் ஐயா இருக்கேன், என்னை நீங்கள் எப்படியா பொறுப்பு போட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சி இருந்தால் ஒரு வேளை அது நடந்திருக்கலாம்.
சார். உங்களுக்கு மட்டும் இல்லை சார், இப்போ தாடி பாலாஜி நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான சிக்கலை.
எல்லாருமே ஸ்லீப்பர் செல்லு தான் வெளியே.
ம்
ஆமாம், எல்லோரும் ஒரு தாடி பாலாஜிலாம் அவரோட ஃப்ரெண்டு தான். அவருக்கு வந்து பல இடங்கள் அனுமதியே கொடுக்காம மறுக்கிறாங்க.
சார், அதை புஸ்ஸி ஆனந்தே விரும்புறதில்ல. ஒரு ஆட்டோவில் புஸ்ஸி ஆனந்தும் விஜய் இருக்கா மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுறப்போ அதை அவர் கிழிச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாம், கிழிச்சது எவ்வளோ பிரபலமாக வைரல் ஆச்சுங்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம். ம்
திட்டமிட்டு தானே பண்ணுறாங்க எல்லாம்.
Best properties and management, contact 7667008999.
Sir, Vijay அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்கா? அப்படி ஏதாவது நிற்கணும்னு இருக்கா?
ஒரு நல்ல கேள்வி இது எனக்கு.
ம்
ஏன்னா அவ சொல்கிறேன் இல்லையா, இது மேபி ஜனவரிக்கு பிறகு தான் ஒரு கிளாரிட்டி வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இன்னைக்கு அவர் முதலமைச்சர் வேட்பாளர், இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக என்ன மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் அடிக்கிறாங்க.
மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய். ஆமாம் ஆமாம்.
அப்போது அவருக்கு இருக்குன்னு அதே மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லும்பொழுது அவரே கும்பிட்டாரு, எல்லாம் கையெல்லாம் தட்டினாங்க.
ம்
அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்தால் நிற்போம் அப்படிங்கிற.
நிற்போம்.
ஏன்னா இந்த இந்த எந்த பாயிண்ட்னு சொல்கிறேன்னா, ரஜினி போன்றவர்களுக்கு இல்லை சொல்லும்போது அந்த ஸ்டாராக வர்றவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஜெயிக்கணும், இல்லை நிற்கவே கூடாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க.
நான் நடித்தா ஹீரோ, இல்லை அந்த படமே வேண்டாம், நான் வந்து அமெரிக்க மாப்பிள்ளை ஃப்ரெண்டு அப்படிலாம் நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோ அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கும்.
ம் ம்
அதுவும் சொல்லப்போனால் விஜய் இப்போது தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களை கொடுத்து நீங்கள் வந்து 500 கோடி 600 கோடின்னு வசூல் பார்த்த ஒரு நபர் ஒருவேளை தோற்று போனார் என்றால் அதுவே பெரிய வீக்கன் ஆகும்.
ம் ம்
நீங்கள் வந்து அடுத்த கட்சி எந்த பாதை நோக்கி போகும் அப்படிங்கிறது மேபி கட்சி சீர்கூடப்படலாம், அது வேறு விஷயம்.
ம்
கட்சி அதுக்கப்புறம் கூட திருந்தலாம்.
ம் ம்
ஆனால் அது என்ன ஆகுங்கிறது ஒரு பெரிய கேள்வி இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ இருக்கிற கள சூழலை பொறுத்து தான் அது முடிவாகும் நான் நினைக்கிறேன்.
புரியுது.
அதை தான் அவர் டிசைட் பண்ணுவார்னு நான் பார்க்குறேன்.
ம்
க்ளோஸ் டு எலெக்ஷன் அறிவிக்கிற நேரத்தில் தான் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
புரியுது சார். தவெக தொடங்கப்பட்ட பிறகு ஐயநாதன், ஜெகதீஸ்வரன் போன்ற நல்ல பேச்சாளர்கள்லாம் வந்து கட்சிக்குள்ளே இருந்தாங்க. ஓராண்டுக்குள்ளேயே வந்து வெளியேறினதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ரொம்ப சுருக்கமாக நான் நிறைய விவாதங்கள் நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டேன்.
ம் ம்.
ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேர் தான்.
ஓ.
அவங்க ரெண்டு பேர் தான். இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தான் என்ன கட்சிக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர், அதாவது கட்சியோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ம். ஆமாம். ம்
அவர் தான் நிர்வகிக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு நல்ல பேமெண்ட் கொடுக்குறாங்க.
ம்
பேமெண்ட் கொடுத்து தான் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. செய்தி தொடர்பாளராக நீங்கள் இருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்
நான் இருக்கேங்கன்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்
ஒரு வருஷமாக கட்சிக்காக தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருக்கேன். அவருக்கு வந்து என் மேலே என்ன பார்வை இருக்குங்கிறது தெரியல. சில நேரங்களில் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கே த்ரெட்டாக மாறிடுவீங்கன்னு அவர் பயப்படுறாரு.
ம் ம்
அவர் சொல்கிறது பொய்யா நிஜமான்னு தெரியும். பல நேரங்களில் அவர் சொல்கிறது பொய்யா கூட இருக்கும். அப்படி கூட அவர் பயப்படுறாரு பிரதர், அதனால் நீங்கள் வந்து போக வேண்டாம். பல பல சிக்கல்கள், பல மன உளைச்சலாம் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
ம்
நான் ரொம்ப சிம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியாக செயல்படுங்கிறது என்னுடைய பார்வை.
ம்
ஒரு செய்தி தொடர்பாளராக நான் போயிருக்கேன்னா செய்தி தொடர்பாளருக்கு நான் உண்மையாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக ஆஃபீஸ் போடுங்க, பல அறிக்கைகள்லாம் கொடுங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த இஷ்யூஸ்க்கெல்லாம் பேசணுங்க. நம்ம பேசினா தானேங்க மக்களுக்கு வலியுறுத்துறேன், பேசினா தானே மக்களுக்கு தெரியும்.
புரியுது புரியுது புரியுது. இப்படி நீங்கள் வலியுறுத்துனீங்க. ம். ஆமாம்.
நான் வந்து இன்னொன்று, நான் யாருக்கும் நான் போட்டியாக நான் வந்து என்னோட தொகுதி இது, நான் இந்த தொகுதியில் போய் நிற்க போகிறேன்னு சொன்னது. இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் அரசியல் குறித்து என்னுடைய பார்வை கேட்டிங்கன்னா நம்மளால் நிற்கவே கூடாதுன்னு கூட எனக்கு வச்சிருக்கேன்.
புரியுது புரியுது.
நான் பர்சனலான இது.
ம் ம் ம்
நான் வந்து இப்போ ஒரு ஊரில் ஒரு விஷயம் நடக்குது, உதாரணத்திற்கு நான் வந்து அம்பத்தூர் பகுதியில் இருக்கேன்னா, அம்பத்தூர் தொகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் விஷயத்தை செஞ்சாருன்னா அதை பல இடங்களில் கொண்டு போய் எலிவேட் பண்ணி கொடுக்குறதா என்னுடைய வேலை.
ம் ம் ம்
நீங்கள் பல விவாதங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து மதுரை மாவட்ட செயலாளர், அம்பத்தூர் மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர், இவங்கெல்லாம் பேர் சொல்லி அதெல்லாம் பேசியிருப்பேன்.
ம்.
இவங்கெல்லாம் என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்லி இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் சொல்லி பேசியிருப்பேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
பல இடங்கள் எலிவேட், அதுதாங்க என்னுடைய வேலை.
ம்
அதனால் நீங்கள் வந்து என்ன ஒரு த்ரெட்டெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ரொம்ப சாதாரண செய்தி தொடர்பாளர், நான் ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிறது ஒன்று.
ம். புரியுது.
இன்னொன்று, நான் பல பேட்டிகளை சொன்னேன், நான் வந்து விஜயை பார்க்கணும் நான் விரும்பவே இல்லை.
ம்
விரும்பவே இல்லைன்னா நான் ஏதோ எதிரியெல்லாம் இல்லை, நானாக வந்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்ல, அவராக ஒரு நாள் நீங்கள் வாங்க. போன அந்த கல்வி இதில் நடந்த பிறகு அந்த நீட்டு குறித்த விஜய் அவர்கள் பேசிய பிறகு நீங்களாம் நல்லா பேசுனீங்க, நீங்களும் ஒரு காரணம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் கூப்பிட்டார். அதற்கு பிறகு ஒவ்வொரு கதைகளாக வந்துகிட்டே இருந்துச்சு. இல்லை, கடைசியாக புஸ்ஸி ஆனந்த் உங்களை தடுக்கிறார் பிரதர், அவர் உங்களை பார்க்க வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது ஒன்றிய செயலாளர்கள்லாம் பெரிய கூட்டம் இருக்காங்க, அவங்களாம் பார்த்த பிறகு தான் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறார். இன்றைக்கி வரைக்கும் அது நடக்கவே இல்லை, ஒன்றிய செயலாளர்கள் லிஸ்ட்டு கூட போடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
அதற்கு பிறகு கொஞ்சம் மாநாடு குறித்த சில விமர்சனங்களை நான் முன் வச்சிருந்தேன் ஒரு பேட்டியில்.
ம் ம்
அது அவங்க கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சு. பட் அதுக்கு பிறகு பிரச்சனை சால்வ் ஆனிச்சு. சால்வ் ஆன பிறகும் அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. நீங்கள் பொதுவாக இந்த பார்ட்டிங்கிறது எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து இன்னொரு அடிமையாக நீங்கள் இருக்கணும்.
ம்
புஸ்ஸி ஆனந்த் கூட அடிமையாக நீங்கள் இருந்தால் நீங்கள் இதில் தொடர்ச்சியாக செயல்படலாம்.
ம்.
முதல்ல நான் யார் பேரையும் சொல்ல விரும்பலை. நானும் பனையூர் ஆஃபீஸ்க்கு போய் அவர் காலில் விழுந்து, ஐயா நான் உங்களுக்காக தான் ஐயா இருக்கேன், என்னை நீங்கள் எப்படியா பொறுப்பு போட்டு கொடுங்கய்யா அப்படின்னு கெஞ்சி இருந்தால் ஒரு வேளை அது நடந்திருக்கலாம்.
இல்ல அப்படியெல்லாம் காலில் விழுந்து கெஞ்சி வாங்கியிருக்காங்களா?
அப்படிதான் நடக்குது.
ம்.
நீங்கள் எல்லாமே அப்படிதாங்க நடக்குது. நீ ஏங்க நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போய் காலில் விழுறாங்க, ஏன் இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுன்னு நீங்கள் ஏன் ஒரு கூட்டம் வந்துட்டே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னைக்காவது இவங்களுக்கு பொறுப்பு போட்டுருவாங்க, இந்த கட்சியில் ஒரு பொறுப்பு வாங்கிடலாங்கிறக்காக தான் இந்த கூட்டம் வந்துகிட்டே இருக்குது.
ம்.
நீங்கள் பொறுப்பு போட்டுட்டீங்கன்னா அவன் வேலை செய்ய போயிடுவான். ஓகே, நம்ம இந்த வேலை செய்ய போவோம்.
கண்டிப்பா. ம்.
ஏன் இன்றைக்கும் இவ்வளோ பெரிய கூட்டம் இவரை பின்தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது? எல்லா இடங்கள்லையும் வந்து பெரிய மற்ற கட்சிகளுக்கு வராத கூட்டம் கூட ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் பொறுப்பு போடணும், இவர் தான் அந்த கட்சியாக இருக்கார். ஏன் இவர் முகங்கள் மட்டும் எல்லா போஸ்டர்லையும் பெருசு பெருசாக வருது?
ம்.
ஒரு பொதுச் செயலாளர், இன்னொரு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அவர் போஸ்டர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்ல அவர் இவருக்கு கீழே தானே, புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே தானே.
தமிழக வெற்றிக் கழக போஸ்டர் இல்லையே, ரெண்டு பேரும் பொதுச் செயலாளருங்க.
ம்.
சரி, இருந்துட்டு போகிறார். உங்கள் பாயிண்ட்டுக்கு ரெண்டு வர்றார்ல, ஏன் அவர் ஓரமாக ஒரு ஸ்டாம்ப் சைஸில் கூட போடக்கூடாதா?
ம். ம்.
அவர் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர், ரைட்டா?
ஆமா. ம்.
நீங்கள் அப்போது அவர் அட்லீஸ்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தரும் ஆதவ அர்ஜுனாவே யாரோ ஒருத்தர் வச்சுருக்காங்களா?
ம்.
ஏன் வைக்கவே இல்லை? விஜய்க்கு பலூன் விட்றீங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்து எல்லா போஸ்டர்ஸும் பெரிய பெரிய சைஸில் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க.
ம். சார், அதை புஸ்ஸி ஆனந்தே விரும்புறதில்ல. ஒரு ஆட்டோவில் புஸ்ஸி ஆனந்தும் விஜய் இருக்கா மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுறப்போ அதை அவர் கிழிச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாம், கிழிச்சது எவ்வளோ பிரபலமாக வைரல் ஆச்சுங்கிறத நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம். ம்.
திட்டமிட்டு தானே பண்ணுறாங்க எல்லாம். நான் அப்படி கிடையாது.
ம்.
ஏங்க, அவர் ஒரு மேடையில் சேலத்தில் பயிலரங்கம் போகும்பொழுது வரிசையாக என்ன வச்சுருந்தாங்க, நிரந்தர பொதுச் செயலாளரே வச்சுருந்தாங்க.
ம்.
அது விஜய் கூப்பிட்டு திட்டினாரா என்னங்கிறது தெரியலை. இவர் தெரியாமலாம் அந்த ஏங்க எல்லாமே இங்கே அப்ரூவல் வாங்காமலாம் நடக்கவே நடக்காதுங்க இந்த கட்சியில்.
ம்.
இந்த கட்சியில் யாருடைய ஃபோட்டோ எந்த லெவலில் வரணும், உங்கள் ஃபோட்டோ எப்படி வரணும், என் ஃபோட்டோ எப்படி வரணும், எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் அணுவும் அசையாத கட்சி இது.
ம்.
அப்போ நிரந்தர பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் ஆர்வக்கோளாறுல வச்சா கூட அவருக்கு தெரியும், புஸ்ஸி ஆனந்த் கேட்டுட்டு தான் வச்சிருக்காரு.
ம்.
அவர் அப்போ சூப்பர் நிரந்தர பொதுச் செயலாளர், நம்ம மற்ற கட்சியை நம்மளே வச்சுட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் மேடையில் பேசுகிறார், இது போன்ற நிரந்தர பொதுச் செயலாளர் பேனர்கள்லாம் நீங்கள் வைக்க வேண்டாம், நீங்கள் யார் காலிலும் விழ வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அப்பா அம்மா காலில் மட்டும்தான் விழ வேண்டும்.
ம்.
அது சொல்லிய பிறகு நீங்கள் கல்வி அந்த திருவிழாவிற்கு பசங்களை கூட அந்த பசங்க காலில் விழுறாங்க, அது எப்படிங்க நீங்கள் ஏற்றுக்குவீங்க?
ம்.
ஏங்க, நீங்கள் வந்து யாருமே என் காலில் விழக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலில் விழுந்தா நீங்கள் அடிக்க கூட செய்வீங்க. டேய் உனக்கு அறிவு இருக்கா, நான் சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
நீங்கள் அந்த சின்ன பசங்க வர்றாங்க, அவங்கள காலில் விழ வச்சு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க?
ம்.
நீங்கள் இன்றைக்கி நமக்கு எவ்வளோ பேர் தெரியுங்க காலில் விழவே கூடாது. விஜய் மேலே இந்த விமர்சனம் சிறுதுளி அவர் இது விரும்பவே மாட்டார். விஜய் போய் அண்ணா அப்படின்னு சொன்னால் ஓடிருன்றுவார் மேபி பார்த்ததில்ல, பட் நான் நம்புகிறேன் நிச்சயமாக இதை ஏற்கவே மாட்டார்.
ம். ம்.
எதுக்கு என் காலில் விழுற, எதுக்கு நீ காலில் விழணும்? ஆனால் ஏன் இவர் மறுபடியும் மறுபடியும் காலில் விழணுங்கிறத எதிர்பார்க்கிறாரு? ஏன் எனக்கு கீழே
இல்லை, அது என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னு?
அது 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 மோசமான. நீங்கள் பெரியார் அவர்களை நீங்கள் வந்து கொள்கை தலைவராக ஏற்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல.
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்கின்ற கட்சிகளுக்கு சுயமரியாதை இன்னைக்கு இல்லாமல் இருக்குது. நீ கொத்தடிமையாக போகிற, திமுக பார்த்து விமர்சனம் பண்ணுறீங்களா?
ம்.
நீங்கள் அப்போ என்ன அடிமையாக போகிறீங்க? நீங்கள் தற்கொலையாக போகிறீங்களா? அப்போ அந்த கேள்வி தானே வரும். நீ ஏன் காலில் விழுகணும்?
ம்.
நான் ஏன் போய் ஒவ்வொரு வாட்டி அண்ணா காலில் விழுந்துட்டே இருக்கணும்? நீ அப்போது என்னோட அறிவுக்காக எனக்கு உள்ள கட்சிகளை கூப்பிடுறியா, இல்லை இவன் அடிமையாக இருக்கணுங்கிற கட்சியை கூப்பிடுறியா?
ம்.
நான் கேட்குறேன். இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஐயநாதன் சொன்னீங்க, நீங்கள் வந்து உண்மையிலே மிகச்சிறந்த பேச்சாளர், நீங்கள் எல்லாம் விட்டுருங்க, மிகச்சிறந்த பேச்சாளர், எல்லா விஷயத்துலையும் அவருக்கு ஒரு பார்வை இருக்குது, அவர் வந்து பல விஷயங்கள் செய்யலாம்.
ம். ஆமாம். ம். ம். ம்.
இந்த கட்சிக்கான ஒரு இன்டலெக்சுவல் ஃபேஸாகவே இந்த சமுதாயம் அவரை பார்த்துச்சு.
கண்டிப்பா.
அவர் உள்ள வராட்டி கூட ஐயநாதன் பல பேர் ஐயநாதன் இருக்காரியா, பரவாயில்லையா, நல்ல கட்சியாக தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் இன்னைக்கு இன்டெலெக்சுவல் ஃபேஸ் யாருங்க உங்க கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுற, வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுற பத்திரிகையாளர்கள் மத்தியில், அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சார்பு இருக்குது.
ம்.
எல்லாம் ஒத்துக்கிறேன், எல்லாருக்கும் ஒரு சார்பு இருக்குது. இவர் கொஞ்சம் திமுக சார்பாக பேசுவார், அதிமுக சார்பாக பேசுவார், இவர் இப்படி பேசுவார், ஓகே. உங்கள் கட்சியோட இன்டெலெக்சுவல் ஃபேஸ் யார்?
ம்.
யாரோ ஒருத்தர் சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போதைக்கு யாருமே இல்லைன்னு தான் சொல்றேன்.
இது பெரிய பின்னடைவு இல்லையாங்க?
ம்.
ஏங்க நீங்கள் வந்து இப்போது திமுகவில் இப்போ திருச்சி சிவா ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ், அவர் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்டலாம் ஓட்டு வாங்க மாட்டார், இன்டெலெக்சுவல் ஃபேஸ். ஆ ராசா ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ், இதுவா விசிகவா திருமானே ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ், நீங்கள் பாமகவா இவர் ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ், முன்னாடி இருந்து இருந்திருப்பாங்க.
ம். ம்.
ராமதாஸே ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ். நீங்கள் வெவ்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம்.
ம்.
இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ இந்த கட்சியில் தலைவர் இன்டெலெக்சுவல் ஃபேஸா இல்லை, பொதுச்செயலாளர் இன்டெலெக்சுவல் ஃபேஸா இல்லை, பொருளாளர் இன்டெலெக்சுவல் ஃபேஸா இல்லை, அந்த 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 மேடையில் உட்கார்ந்துருக்கிற யாராவது பயங்கர இன்டெலெக்சுவல் ஃபேஸ் யாருமே இல்லை. அப்போ உங்கள் கட்சியில் வேறு யாராவது இன்டெலெக்சுவலாக இருக்காங்களா?
ம்.
இது ஒரு கட்சிக்கு தேவையா தேவையில்லையா?
ம்.
இது இந்த ரொம்ப சிம்பிளாக தேவை.
புரியுது.
எல்லா கட்சிக்கும் இது வேணுங்க.
ம்.
ஒரு அறிவுசார் குழுங்கிறது ஒன்று வேணுமா வேணாமா? அந்த அறிவுசார் குழு தானே பல விஷயங்களை எடுத்து சொல்லணும்.
ம். ம்.
அப்படி ஒன்று வேணவே வேணான்னா நீ அப்போ எப்படி நீ கட்சி, நீ ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, விஜய் அவர்களே தேர்வாயிட்டாருங்க, சட்டமன்றத்துக்கு போகிறார், அவர் என்ன பேசுவார்? இன்னைக்கு வந்து இந்த எதிர்கட்சி தலைவர் ஏதோ ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராரு, என்ன பேசுவார் விஜய்?
ம்.
யார் அதுக்கான இன்புட்ஸ்? நான் விஜய் அவர்களே அதுக்கு படித்து பண்ணணும்னு நான் சொல்லலை. யார் அதை எழுதி கொடுப்பா? யார் அப்பயும் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு ஆளை அவுட் சோர்ஸ் பண்ணி பா இன்னைக்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் என்னன்னு எனக்கு தெரியாது, எதாவது எழுதி கொடுன்னு சொல்லி வாங்குவீங்களா நீங்கள்?
ம்.
ஒன்று நீங்கள் சுயமாக அதை வளர்ந்து கற்றுக்கணும். இல்லை உங்களுக்கு யாராவது ஃப்ரீ சர்வீஸாக பண்ண வர்றாங்கன்னா அவங்க, ஏன்னா ஐயநாதன் ஐயா என்கிட்ட சொல்ல சொன்னார், நான் வந்து பொறுப்புக்கு ஆசையே படலை. சில பேர்லாம் கூட பொறுப்பு கேட்டார், அதனால் அவரை நாங்கள் விலக்கி விட்டோம், பொறுப்பெல்லாம் கேட்கவே இல்லைங்க. இந்த பொறுப்பு வாங்கிட்டு என்ன இதுன்னு ஐநா சபை பொறுப்பா?
ம்.
இதை வச்சு என்ன கிழிச்சிட முடியும்? இதை வச்சு என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்கள்?
ம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் அவர் செய்தி தொடர்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச்செயலாளரே கூட இருந்திருப்பதை வச்சு என்ன பண்ணிட முடியும் அவரால்?
இல்ல, அதை விட அவர் வந்து பத்திரிகையாளர்ன்றதான் அவருக்கு பெருமையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதுதான் பெருமையாக இருக்குங்க.
ம். ஆமா.
அவர் எல்லா இஷ்யூஸும் பேசலாம். ஏன்னா இங்கே கட்டுப்பாடோடு இருக்கணும், இது பேசக்கூடாது, இது பேசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து உங்களுக்காக இன்புட்ஸ் கொடுக்க வராரு, உங்களை உயர்த்தி பேசுகிறாரு. அவர் ஏன் முதல்ல உயர்த்தி பேசணும்?
ம்.
அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்றார். நான் திடீர்னு பார்க்குறேன் எல்லாருமே அவர் அட்டாக் பண்ணுறாங்க. நான் அப்போ யோசிக்கிறேன், ஏன் ஒரு புதுசாக வரணும், ஏன் போட்டு இப்படி அட்டாக் பண்ணுறீங்க நீங்கள்?
ம்.
இப்போ நான் ஒரு மாற்று சிந்தனையோட போகிறேன். புதுசாக வர்றாரு, welcome பண்ணுங்க. அவர் ஏதாவது தவறு செஞ்சாருன்னா அதை நீங்கள் விமர்சிங்க. அவரே சொல்கிறார், நீங்கள் வந்து இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் ஆளுநரை போய் பார்க்க சொல்கிறது தவறுன்னு சொல்லி பேசினார்.
ம்.
அவர் சொன்ன ஜெகதீஸ்வரன் நான் இப்படி பேசுகிறேன் ஐயா, உங்கள் கருத்து, நீங்கள் பத்திரிகையாளர், நீங்கள் பேசுங்க, இதில் என்ன இருக்குது? மாற்று கருத்து தான் விஜய் அதை ஏற்றுக்குவார். நீங்கள் மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியாது, விஜய் அதை ஏற்றுக்குவார், நீங்கள் விட்டுருங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு முகங்களை நீங்கள் வந்து ஏன் ஏற்றுக்க மறுக்கிறீங்க?
ம்.
இது இல்லாமல் எவ்வளோ பேர், நீங்கள் நான் ரெண்டு பேர் சொன்னேன், நான் சொல்லாத பேர்கள் எவ்வளோ எக்கச்சக்கமான பேர்கள் இருக்கிறது.
புரியுது. ம்.
இவங்க எல்லாரும் வர்றாங்க, சும்மா வரலங்க. நான் உங்களுக்கான காசு கொடுக்குறேன், உங்களுக்கான ஆட்களை திரட்டி கொண்டு வர்றேன், உங்களுக்கான கூட்டங்களை போடுறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன். லீகலாக நான் சொல்கிறது எதுவும் கருப்பு பணம் அப்படிலாம் இல்லை.
ம். ம். ம்.
நான் வந்து உங்களுக்கான பலமாக நான் இருக்கிறேன்.
ம்.
இந்த கட்சிக்கான தலைவர் நீங்கள் தான், புசியான சொல்லி இந்த கட்சிக்கான பொதுச்செயலாளர் நீங்கள் தான், உங்களுக்கு நான் போட்டியாக வரல, நீ பயப்படாதீங்கன்னே சொல்லியே வர்றாங்க.
ம். ம்.
அப்பயும் ஒருத்தர் பயப்படுறாரு, ஒரு இன்செக்யூர் ஃபீலிங்கில் இருக்காருன்னா அந்த கட்சி எப்படி வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகும்.
ம். சார், இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இல்லைங்க தெரியாது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் இயக்கத்தை முழுக்க முழுக்க கட்டமைச்சு கொண்டு வந்தது புஸ்ஸி ஆனந்த் தான்.
சரி.
புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிந்த அளவிற்கு ஒரு மாவட்ட செயலரை விஜய்க்கு தெரியுமானா அது தெரியாது.
ம்.
இன்றைக்கும் வந்து ஏன் எல்லாரும் புஸ்ஸி ஆனந்த், நீங்கள் ஒன்றும் இல்லை, மாநாட்டில் ஒரு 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 காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாநாடு முடியும் பொழுது விஜய் பேசி முடிச்சுட்டு கிளம்பி போகிறாரு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து புஸ்ஸி ஆனந்தை தூக்குறாங்க.
ம்.
நீங்கள் அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க, அது நடந்துச்சு.
ஆமாம். ம்.
இது எவ்வளோ பெரிய கேப்புங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். விஜய் ஓகே, அவர் தூக்குறதை விரும்ப மாட்டார்னா கூட அட்லீஸ்ட் வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கலாம். ஒரு தலைவராக அவர் எங்கே ஃபீல் பண்ணி, ஆனால் புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த கட்சிக்கான தலைவர் மாதிரி அவங்க தூக்குறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் தான் எங்களுக்கு தெரியுமே தவிர அவர் அவரோட ரோலை முடிச்சிட்டாருங்க, அவருக்கான காட்சிகள் முடிந்தது, நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தானே அது அர்த்தமாயிடும்.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய கேப் நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மாவட்ட செயலர் உங்களை அக்சஸ் பண்ண முடியணுங்க.
ம்.
என் மாவட்ட செயலர் எனக்கு ஒரு பிரச்சனை சார், எனக்கு என்னோட குடும்பத்தில் பிரச்சனைங்க, இல்லை ஒரு ஊர் பிரச்சனைங்க, நான் அதை என் தலைவர்கிட்ட பேசணும்ல. என் தலைவர் வந்து அதுக்கு என்ன பார்வை வச்சிருக்காரு, இல்லை அப்பா நான் கேட்டு சொல்கிறேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுனாது சொல்லணும்ல.
ம்.
அந்த ஆக்சஸே இல்லையே இன்னைக்கு. அந்த அந்த கட்சி எப்படி செயல்பாட்டுக்கு வர முடியும்?
புரியுது.
நான் இவ்வளோ விலகி நிற்க முடியாதுல்ல, ஒரு தலைவராக இருக்கிற இவ்வளோ விலகி நிற்க முடியாதுல்ல.
ம்.
சரி, என்னோட விஷயத்திலே வருவோமே. ஜெகதீஸ்வரன் ஒதுக்கி வைக்கப்பட்டார். ஏன் ஒதுக்கி வைக்கப்பட்டார்? இன்னைக்கு என்னென்னமோ சம்மந்தம்லாம் வீடியோஸ்லாம் சில பேர் போடுறாங்க.
ம்.
ஏதாவது ஒரு விஷயத்தில் இதுதான், ஏன்னா உனக்கே தெரியாது, இவர் அங்கே போனார், இவர் எங்கே பேசினார்.
ம். சிலர் திமுகவுக்கு டீமாக வந்தார் அவர், திமுக குழுவு பக்கம் வந்தார் அவர்.
சரி, ஏன் இப்போ திமுக போமீங்க உட்காந்துட்டு இருக்காரு?
ம்.
திமுக வேலை உளவு வேலை முடிஞ்சதில்ல, நான் போய் சார் என்னோட அண்டர் கவர் ஆப்ரேஷன்ஸ் முடிஞ்சிச்சு, நான் உங்களுக்கு ரீஜாயின் பண்ணுறேன் சார் வந்திருக்கணும்ல, ஏன் வரல?
ம். ம்.
ஏன் இன்றைக்கும் விஜய் வந்து விஜய்க்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்குன்னு ஏன் நாங்கள் பேசுகிறேன்?
ம்.
நான் வந்து திமுக சார் விஜய்க்கெல்லாம் ஓட்டு வாங்கிலாம் இல்லைங்க, சத்தியம் கணிப்புலாம் சும்மா தவறுங்க, 0% அவர்னு சொல்லிட்டு போயிடலாம்ல.
ம்.
ஏன் பேசணும்னு கேட்குறேன்.
ம்.
நீங்கள் இன்றைக்கும் வாங்க வேலை செய்யுங்க தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் கட்சியில் அவ்வளோ கோளாறுகள் இருக்குது, அவ்வளோ ஓட்டைகள் இருக்குது.
புரியுது. ம்.
அந்த ஓட்டைகள் நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா, ஓகே, ஜெகதீஸ்வரன் ஒதுக்கி வச்சிங்கல்ல, ஜெகதீஸ்வரன் ஏன் ஒதுக்குனீங்கன்னு விஜய் கேட்டிருக்காரா இது வரைக்கும்? எனக்கு தெரியல.
இல்லை ம்.
அவர் கேட்டிருக்கணும்ல. கேட்டிருந்தா அப்போ ப்ராப்பரான ஒரு பதில் கொடுங்க அவனுக்கு.
ம்.
தம்பி இந்த காரணத்தால் நீ வந்து இவன் சொல்கிறதே நான் சொல்கிறேன், திமுக ஸ்லீப்பர் செல்லுன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் உளவு அதிகாரி வச்சு கண்டுபிடிச்சிட்டோம், அதனால உன்னை கட்சியோட தூக்குறோம் சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? அதில் அதை சொல்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சிக்கலா? நான் எழுத்துப்பூர்வமெல்லாம் கேட்கல, சொல்லுங்கள், நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்கள்
சார், உங்களுக்கு மட்டும் இல்லை சார், இப்போ தாடி பாலாஜி நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான சிக்கல்ல.
எல்லாருமே ஸ்லீப்பர் செல்லு தான் வெளியே.
ம்.
ஆமாம், அதாவதுங்க எல்லோரும் ஒரு தாடி பாலாஜிலாம் அவரோட ஃப்ரெண்டு தான்.
ஆமாம்.
அவருக்கு வந்து பல இடங்கள் அனுமதியே கொடுக்காம மறுக்கிறாங்க.
ம்.
அவர் என்ன பெரிய போஸ்ட் கேட்டுற போகிறாரு?
சார், விஜயோட ஒன்றா சேர்ந்து நடித்தவர் சார் அவர்.
ஆமாம், நடித்தவருங்க.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிற இல்லையா, நீங்கள் அவர் இந்த மாதிரி விஜய் ஒருத்தர் வரும் பொழுது எல்லோருக்குமே வந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸோடு வருவாங்க.
ம்.
சில விஷயங்கள் வந்து இவங்கெல்லாம் பொறுப்பில் போடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
சிலது நாங்களே உள்ளே வருவோம்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அதில் நான் பார்க்குறேன், நானே வந்து முடிவெடுக்கிறேன், இல்லை நான் வந்து ஆட்கள்கிட்ட அவர் பொதுவாக என்ன சொல்லிடுறாரு, நீங்கள் அவங்க பார்த்துக்கோங்க, ஜான் புசிட்ட போங்க, பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, ரைட், நீங்கள் ஆட்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் பார்த்துக்குவீங்க. அதை அடுத்து ஃபாலோ பண்ணீங்களா? எப்பா தாடி பாலாஜி கேட்டார், என்னாச்சு தாடி பாலாஜிக்கு? இந்த ஃபாலோ அப் இல்லாமல் எப்படிங்க நடக்கும்?
ம்.
ஒன்று அந்த வேலையை நான் எடுத்து செய்யணும், இல்லை நான் உங்கள்கிட்ட அந்த வேலையை கொடுக்குறேன்னா அந்த வேலையை செஞ்சுட்டியா நீ?
ம்.
சார் செஞ்சுட்டேன் சார், செய்யலை சார், நீங்கள் ஏதாவது பதில் சொன்னீங்கன்னா தான் அடுத்து நான் ஒரு நல்ல கிளாசிக்கான உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் இன்றைக்கு வரைக்கும் போஸ்டிங் போடல. உண்மையிலேயே அவங்க தொடர்ச்சியாக நான் பல இடங்கள் அவங்கள வந்து பெருமைப்படுத்தி பேசியிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் நல்ல கள செயல்பாடுகள் இன்றைக்கி இந்த கட்சியில் ஒருத்தங்க எல்லா கள செயல்பாடுகளும் செய்வாங்கன்னா அவங்க செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு பொறுப்பு போடலை. ஜெகதீஸ்வரனை கூட விஜய்க்கு தெரியாதுன்னே வச்சுக்கலாம், யாருன்னே தெரியாதுப்பா, அவர் டிவியே பார்க்கலப்பா.
ம்.
இவங்க 2-3 தடவை செயற்குழு கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க, ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறாங்க, பக்கத்தில் நின்று பேசியிருக்கிறாங்க. கடைசியாக நடந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வரைக்கும் வந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஏன் பொறுப்பு போடுறோன்னு விஜய் ஏன் கேட்கலாம்?
ம்.
ஜெயசீலனை கூட விட்டுருங்க, ஜெயசீலன் பார்த்ததே கிடையாதுங்க அவர், அதனால் ஜெயசீலன் யாருன்னே தெரியாது. இந்த தூத்துக்குடி மாவட்ட செயலத்துக்கு சரி அவங்கள போடல, எனக்கு ஒரு வன்மம் இருக்குது, நான் அவங்கள பழி வாங்கணும், நான் போடலை, வேறு யாரை கூட ஏன் போடாமல் இருக்கீங்க நீங்கள்?
ம்.
ஏன் அதை ஓப்பனாக வச்சுருக்கீங்க?
புரியுது.
அந்த கேள்வியை கேட்கணும்ல.
ம்.
அந்த கேள்வியே கேட்காம ஒரு தலைவர் எப்படி இருக்க முடியும்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஏன் போஸ்டிங் விட்டுருங்க, இல்லை வந்து ஐயநாதன் ஐயாவுக்கு ஒரு ஆலோசகராக கூட நீங்கள் வச்சுக்க விரும்பலைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
உங்கள் இன்றைக்கும் சொல்கிறேன், நான் 1.5 வருஷமாக நான் கண் கூட பார்க்குறேன். போய் ஆட்கள் உறுப்பினர் சேர்க்குறாங்க, பல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் என் ரிசல்ட்டுங்கிறது அவங்களுக்கு நல்ல வலிமையாக வளர்ந்துட்டு வராங்க.
புரியுது.
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி திமுகக்கோ அதிமுகக்கோ வந்து தூக்காமல் இருக்காங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
அந்தளவு வேலை செய்கிறாங்க. ஏன்னா தூத்துக்குடியில் வந்து நல்ல மீனவர் பகுதி, அந்த பகுதியில் நிறைய வேலை செய்கிறாங்க, நல்ல ஒரு ஓட்டு வாங்கணும்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் இது நான் ஜெயிக்கணுங்கிறத கூட இல்லை, அவங்க எல்லா தொகுதியிலையும் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
திருச்செந்தூர் வேலை பார்க்குறாங்க, வெவ்வேறு இடங்களில் வேலை பார்க்குறாங்க. ஏன் அவங்க வேலை செய்யணும்?
ம்.
இப்போ இந்த கேள்வியை நீங்கள் கேட்காம விஜய் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம்.
புரியுது சார். இந்த மாதிரி தவெகவுக்கு எதிராக பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து எனக்கு போஸ்டிங் தரல, எனக்கு பொறுப்பு தரல அப்படின்றதுக்காக தான் வரப்பட்ட பேச்சுகளா?
இல்லைங்க, அதான் சொல்கிறேன் இல்லையா, நான் பொறுப்பு இப்போ என்னோட பர்சனலாக நீங்கள் வந்து எனக்கு பொறுப்பு தரலை அப்படின்னு நான் பேசணுன்னா நான் பேசியிருக்க வேண்டிய நாள் வந்து ஜனவரி 30.
ம். ம்.
ஜனவரி 30 எனக்கு தெரியும் எனக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நான் ஏன் மௌனமாக இருக்கேன்? நான் ஏன் ரெண்டு மாதம் ஏன் நான் மௌனமாக இருக்கேன்? அடுத்த 3 மாதங்கள் நீங்கள் வந்து ஓரளவுக்கு டிவிக்கு இன்னைக்கு வரைக்குங்க நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் சத்தியம் டிவி இதை பற்றி கேட்டீங்க.
ம்.
நான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு என்னடா இவன் ப்ரோ டிவிக்கே பேசுகிறான் ஒரு பார்வை இருக்கும்.
ம்.
இப்போ டிவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்ப்பா, இவன் போய் என்ன அடிச்சுட்டு, நான் சொல்கிறேன் இல்லையா, நான் இன்றைக்கும் எதிர்பார்த்து அவர் வரமாட்டாருங்கிற தெரிந்த பிறகு தான் நான் வந்து இதெல்லாம் நீங்கள் மாற்றுங்க, இதெல்லாம் நீங்கள் சரி செய்யுங்க தான் சொல்கிறேன்.
ம்.
இப்பையும் நான் உங்களை சொல்கிறது இப்போயாவது சரி செய்யுங்க. நீங்கள் 2026 முடிஞ்சு போச்சு, 2026லாம் அது டேக் ஆஃப் ஆகாது.
ம்.
உங்களுக்கு ஒரு வயசு இருக்குது, நீங்கள் 51 வயசு தானே, உங்களுக்கு இன்னும் 20 வருஷம் கேரியர் இருக்குது, பொலிட்டிக்கல் கேரியர் இருக்குது. அட்லீஸ்ட் அதை சரி செய்யறதுக்காவது இப்போ இருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இன்னைக்காவது நீங்கள் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இப்படி
சார், அப்போ 26ன்றது முடியாதுன்னு நீங்கள் கன்க்ளூட் பண்ணிடுறீங்க.
ஆமாங்க, எப்படிங்க முடியும்? அவர் களத்துக்கு வந்தால் தாங்க அது சரியாகும். நீங்கள் அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போது இந்த மாதத்துக்கான ஈவெண்ட் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஓகே. ம்.
அடுத்த ஈவெண்ட் வந்து எங்களுக்கு ஆகஸ்ட் 25.
ம்.
நீங்கள் வந்து அவருடைய மண்டல மாநாடு,
ம்.
அந்த ஈவெண்ட் முடிஞ்ச பிறகு செப்டம்பர் அப்படின்னு ஒரு கதை சொல்லிகிட்டே இருக்கு. சுற்றுப்பயணத்துக்கான தேதின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது நடக்காது, சுற்றுப்பயணம்லாம் போக மாட்டார் அவர்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி நான் சொல்கிறேன், இன்னும் நடக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த தவறுகளை செஞ்சுட்ருக்கீங்க. நீங்கள் ஃபுல் டைமராக வந்துட்டீங்க, ஃபுல் டைம் பாலிட்டிஷனாக வந்த பிறகு நீங்கள் டெய்லி பிரச்சனைகளுக்கு வாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு கோரிக்கையாக கூட வைக்கிறோம் இப்போ கூட.
ம். புரியுது. 26ல முடியாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வேவ் தானே இந்த மாதிரியான ஸ்டாருக்கு இருக்கும். செகண்ட் டைம் வேவ் இருக்குமா?
உண்மை உண்மை உண்மை, ரொம்ப ரொம்ப சரியாக சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஃபஸ்ட் டைம் வேவ் தான் இருக்கும். அந்த வேவை சரியாக பயன்படுத்தணும். இவர்கள் பயன்படுத்தவில்லை.
ம்.
பயன்படுத்தி இருந்தாங்கன்னா உண்மையிலேயே இவங்க நினைக்கிறேன், நான் சொல்கிறேன் இல்லையா, நான் அக்டோபரில் மாநாடுக்கு முன்னாடி கூட எனக்கு ஐயோ இன்னும் நிறைய பேசணும் இப்போ மாநாடுக்கு பிறகு ஓகே இது நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கும் நிறைய பேர் நம்மளை தேடி வர்றாங்க, நம்ம கட்சியை தேடி வர்றாங்க. அப்போ கரெக்டாக இப்போலேருந்து கொண்டு போனால் கூட 1.5 வருஷம் டைம் இருக்குது.
ம்.
இந்த கட்சியை வந்து உண்மையிலேயே அவங்க விரும்புகிற மாதிரி ஒரு முதன்மை சக்தியாக ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து நம்ம எப்படியா பார்த்துடலாம் அப்படி தான் என்னுடைய ஆசையெல்லாம் இருந்தது.
ம். ம்.
ஆனால் அது பயன்படுத்தாமல் இருக்காங்கல்ல. அந்த வேவ் இருக்குங்கிறது இவ்வளோ பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, இளைஞர்கள் கூட்டம் இருக்குது எல்லாம்.
ம். புரியுது. ம்.
அதை நீங்கள் பயன்படுத்த தவறும் பொழுது தானே இதெல்லாம் பிரச்சனையாகுது.
புரியுது சார். சமீபத்தில் வந்து புதுச்சேரி முதல்வரை புஸ்ஸி ஆனந்த் போய் பார்க்குறப்போ பின்னாடி இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவர் அதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது மேபி பாண்டிச்சேரிக்கு, எனக்கு பாண்டிச்சேரி பிளான்ஸே தெரியலங்க.
இதெல்லாம் கிரியேட் பண்ணப்பட்டதா? ம்.
ஏன்னா பாண்டிச்சேரியில் ஒரு மாநில செயலாளர் இருந்தார், சரவணன் ஒருத்தர் இருந்தார். அவர் இறந்து போயிட்டார் மாநாட்டுக்கு முன்னாடி, கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி.
ம். ம்.
அதற்கு பிறகு பாண்டிச்சேரியில் பெருசாக அவங்க வந்து அந்த பொறுப்புக்கு கூட ஆள் போட்டாங்களாங்கிறது தெரியலை. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஏன்னா ஏற்கனவே எம்எல்ஏ இருந்ததுனால ஒரு எம்எல்ஏ ஆகலாம் ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
ஆனால் அங்கே தனிச்சு போனால் எகைன் இதே கதை தான். இன்னும் சொல்லப்போனால் இங்கே செய்கிற வேலைகள் கூட அங்கே செய்யவே இல்லை. ஒன்று.
ஆமாம். இல்லை, தமிழ்நாட்டுக்கு முதல்வர் அந்த மாதிரி ஏதாவது?
இன்னொன்று இல்லை அது அவங்களோட ஆசையாக இருக்கலாம், எனக்கு தெரியல. அந்த அளவுக்குலாம் அவர் போவாராங்கிறது தெரியலை.
ம்.
நீங்கள் நான் சொல்லலை, விஜயே முதலமைச்சர் ஆகாத போது நீங்கள் முதலமைச்சர் முதலமைச்சர் சொல்கிறது
இல்லை, வேட்பாளர் அந்த மாதிரியாவது முதல்வர் வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டாவது களமிறக்கப்படலாமா கடைசி நேரங்களில்?
இல்லைங்க. இல்லைங்க, எனக்கு இல்லை அப்படிலாம் சொன்னால் கட்சி இன்னுமே தொய்வை நோக்கி போயிடும்ல.
ம்.
இன்றைக்கும் இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் இப்போ மக்களுக்கு வந்து ஜானோ இல்லை புஸ்ஸியோ மக்களுக்கு தெரியுமானா ரொம்ப தெரியாதுல்ல, ஒரு சாதாரண மக்களுக்கு தெரியாது.
ஆமாம். ம்.
அவங்களோட பார்வை இது விஜய் கட்சி, விஜயோட கட்சி தான் அது.
ம். ஆமாம்.
அப்போ விஜயோட கட்சியில் விஜயே நிற்கலை, வேற ஒருத்தர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்கன்னா இது விஜய் கட்சியே இல்லைங்கிறது வெளிப்படையாக அவங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
வெளிப்புற தோற்றத்திற்காக இது விஜய் கட்சியாக இருக்கிறது.
புரியுது.
அதையும் நீங்கள் உடச்சிட்டு இல்லைங்க நான் வந்து <laughs> வேட்பாளர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா இது வந்து ஒன்றுத்துக்கு ஆகாமல் போயிடும்.
புரியுது. புரியுது சார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்த பிறகு இப்போ வரைக்கும் கடைசியாக அவர் தான் போராடிட்டு இருக்காருன்னு தெரியுது. ஆதவ் அர்ஜுனாவோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் செயல்பட விடுறாங்களாங்கிறது எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குங்க.
ம்.
அவர் எங்கே செயல்பட விடுறாங்க?
ஆனால் திருமாவே பார்த்தவர் சார் அவர். புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பார்த்து பயப்படுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் சொல்கிறேன்ல, நீங்கள் திருமாவர்களை பார்த்தோன்னு சொல்கிறீங்கல்ல, நான் சொல்கிறேன் இப்பையும்
ம்.
நம்ம வந்து ஒரு கட்சியோடைய மாவட்ட செயலாளர் இல்லை கட்சியோட தொண்டர்னு வச்சுக்கலாமே, இல்லை நான் கூட நினச்சேன்னா, நான் முயற்சி பண்ண நினச்சேன், முயற்சி பண்ணேன்னா நான் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்க முடியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்க முடியும், நயினார் நாகேந்திரனை பார்க்க முடியும், seeman அவர்களை பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
ஆனால் விஜய் பார்க்கவே முடியாது.
சார் அவ்வளோ பவர்ஃபுல்லான சார் புஸ்ஸி ஆனந்த்.
அதான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணீங்க, உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் போய் ஒரு ட்ரம்ப் கூட பார்த்துட்டு வந்துடலாம், அது கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துடலாம்.
ம்.
ஆனால் விஜய் அவர்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் திருமாண்ணனே பார்த்தவருக்கு அவருக்கு சொல்லலையே, நீங்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எவ்வளோ ஆக்சஸ் கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
நான் இப்போ சில கேள்விகள்லாம் முன் வச்சல, விஜய் ஏன் செய்யாமல் இருக்காருன்னு புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு ஆதவ் அர்ஜுனாவோட ஃபோட்டோ ஏன் ஒரு போஸ்டரில் கூட வரல இந்த கேள்வியை, இல்லை ஜானை கூப்பிட்டு ஏன் ஜான் இதுவும் ஸ்ட்ராட்டஜியா, ஏன் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதா?
ம்.
அவர் கட்சிக்கு அவர் தாங்க செலவழிக்கிறாரு, பல ஈவெண்ட்டுக்கு அவர் தாங்க செலவழிச்சிட்டு இருக்காரு, காசை மட்டும் வாங்கிக்கிறீங்கல்ல, அந்த மனுஷனோட ஃபோட்டோ ஒரு ஓரமாக போட்டு விட வேண்டியதானே.
ம். கண்டிப்பா.
இதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இவன் ஆதவ் அர்ஜுனா ஆள்பா, ஆதவ் அர்ஜுனா ஸ்லீப்பர் செல்லுமா இல்லை அப்போ, இல்லை ஆதவ் அர்ஜுனா ஸ்லீப்பர் செல் தானே நான் இப்போ, அந்த மாதிரி தான் ஆகிடும்.
ஆதவ் தூண்டி விடுறாருன்னு கூட சொல்லுவாங்க. ம்.
அப்போது நீங்கள் அது அது அவருக்கான ஆக்சஸ் கொடுத்தீங்கன்னா தான் அவர் சில ஒன்றும் இல்லைங்க. அவர் தந்தி டிவி பேட்டியில் என்ன சொன்னார், ஜூன்லேருந்து எங்கள் செயல்பாடுகள் பாருங்கன்னாரு.
ஆமா.
ஜூலை எண்டு, நம்ம ஜூலை 21 பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஜூனில் என்ன நடந்தது, ஜூலையில் என்ன நடந்துச்சு? நாங்கள் யாருமே செய்ய முடியாத அளவிற்கு வித்தியாசமான போராட்டங்களை முன்னெடுப்போம்.
ம்.
எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தீர்கள்? ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படின்னா மாதத்துக்கு ஒரு ஈவெண்ட், அதானே நான் தான் சொல்கிறேன், மாதத்துக்கு ஒரு ஈவெண்ட்டை நீங்கள் பிளான் பண்ணுவீங்க.
ம்.
அடுத்து ஆகஸ்ட்டுக்கு மாநாடு, செப்டம்பர் கடைசியில் சுற்றுப்பயணம், இந்த மாதிரி நீங்கள் தான் சொல்லலாம். 6 மாதம் பயங்கரமாக வேலை செய்ய போகிறாங்க. ஏன்னா நான் இதை சொல்லியிருக்கேன், இப்போ உங்கள்கிட்ட முன்னாடி பேசும்போது பேசியிருப்பேன், ஜனவரிலேருந்து எங்கள் தலைவர் என்ன பண்ண போறாரு பாருங்கன்னு நான் பேசியிருப்பேன்.
ஆமா, நம்ம பேசியிருக்கோம்.
நம்பிக்கையோடு பேசினேன், வரப்போறார், உண்மையிலே வரப்போறாருன்னு நான் நம்பிக்கையோட பேசினேன்.
ம்.
அந்த நம்பிக்கை உடையும் பொழுது நான் மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருக்க முடியாதுல்ல.
ம். புரியுது.
நான் இப்போ யாருக்காக வேலை செய்கிறேங்க, நான் சொன்ன பொய்களுக்கு நானே இப்போ வந்து நிவர்த்தி தேடுறேன்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள்
ம்.
நான் வந்து நம்பினதுனால பேசினேன், நான் நிச்சயமாக அவர் வரப்போகிறார், உண்மையிலே பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார் அவர், அதனால தான் நம்ம போய் சேர்றோம்.
ம்.
நம்மள மாதிரி ஆட்கள் ஏன் போய் சேரணும், ஏன் போய் தேடணும்? நிறைய பேர் திட்டினாங்க, ஏன் போகாத அந்த கட்சிக்கெல்லாம் போகாத, நடிகர் சார்ந்த கட்சிக்கு என்றைக்குமே சினிமாக்காரங்களை பற்றி நமக்கு தெரியும் எவ்வளோ பேர் சொன்னாங்க. இல்லைங்க, ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்க வராரு, அவர் வரவேற்போம், ஏன் நீங்கள் எவ்வளோ இதாக பார்க்குறீங்க, எகென்ஸ்டாக பார்க்குறீங்கன்னு சொல்லி பேசியிருக்கேன் நான்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது இது
புரியுது சார். மீண்டும் மீண்டும் கேட்குறேன், புஸ்ஸி ஆனந்த் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளா? தமிழ்நாட்டு அரசியலாக இருக்கட்டும், தவெகவில் இருக்கட்டும்.
நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலெல்லாம் பவர்ஃபுல்லாக சொல்ல முடியாது.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலெல்லாம் என்ன பெரிய பவர்ஃபுல்லாக வரும், தாவேக்கள் அவர் தான், தாவேக்கள் அவர் தான் பவர்ஃபுல்லாக.
ம். தாவேக்கானா புஸ்ஸி ஆனந்த் தான்.
தாவேக்கான புஸ்ஸி ஆனந்த் தான், தாவேக்கான புஸ்ஸி ஆனந்த் தான்.
ம்.
அதில் ஒரு எந்த மாற்றமே கிடையாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியலெல்லாம் அவர் பெரிய பொருட்டாலும் யாருமே அவர் எடுத்துக்கல. ஏன்னா அந்த பொதுச் செயலாளருங்கிற போஸ்ட்டுக்கு அவர் ரொம்ப நியாயம் செஞ்சுருக்காருன்னா அந்த பொதுச் செயலாளரை பார்த்தா மற்ற அரசியல் கட்சியும் யோசிப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்குலாம் எப்பா பல பேர் சொல்கிறது, எப்பா இவரை பொதுச் செயலாளர் வச்சுட்டா நீ கட்சி நடத்திட்டு இருக்க அப்படி தான் கேட்குறாங்க.
ம். சார் இப்போ நிர்வாகிகளை விட்டுருங்க சார், ஃபேமிலிக்குள்ளே வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்பா அம்மா வர்றது, கூட்டங்களுக்கு வர்றது, அதெல்லாம் தலையிடுறாருங்களா?
இல்லைங்க, அது நமக்கு தெரியாது உண்மையிலே. ஏன்னா அந்த கொடியேற்ற நிகழ்வில் அப்பா அம்மா வந்தாங்க, அவர் காலெல்லாம் விழுந்தார், அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு மாநாட்டிலையுமே முதல் வரிசையில் அப்பா அம்மா உட்காந்துருந்தாங்க.
ம்.
அவர் வந்து நான் எனக்கு ரொம்ப எங்கள்கிட்ட பேசும்போது சொன்னார் பனையூரில், எனக்கு அப்படியே கண்ணீர் வந்துச்சு, நான் உங்களை அவங்க போய் கீழே உட்காந்துருக்காங்க, நான் போய் மேலே உட்காந்துருக்கேனே அப்படின்லாம் சொல்லி சொன்னார்.
ம்.
நான் சிரிச்சுக்கிட்டேன் மனசுக்குள்ள, இது இந்த கதையெல்லாம் நிறைய பார்த்துட்டோம், இந்த படத்தெல்லாம் நிறைய பார்த்துட்டோம்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்.
அதனால் அவர் தலையிட்டு தடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு விஜய் அதற்கு இடம் கொடுக்கிறாரா இல்லை அந்த முடிவுகளையும் இவர் தான் எடுக்கிறாராங்கிறது தெரியல.
புரியுது.
அந்த அளவுக்கு பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அப்பாவோட பேட்டிகள் முன்னாடி பார்த்துருக்கலாம், அவருடைய கருத்து என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குது.
ஆமா. அவர் கருத்து வேற மாரி இருந்தது.
இன்னொன்று ஒரு மேபி கட்சிக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம்னு அவர் யோசிச்சிருக்கலாம்.
ம்.
அதுக்கான ஸ்பேஸ் நீங்கள் என்ன சொல்ல, யாருக்குமே ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு மட்டும் எப்படி ஸ்பேஸ் கிடச்சிரும்?
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றிங்க சார்.